அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துவாக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நம்ம நம்மளுடைய பேஜில் ரப்பனா துவாக்களை நம்ம ஒரு சீரீஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாலாவது துவாவை பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துவா. இன்றைய காலகட்டத்தில் இந்த துவா எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய துவாவாகவும் இருக்குது. அதே சமயத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவிடம் இந்த துவாவை கூறி நம்ம துவா கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி இந்த உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன அநியாயம் நடந்துட்டுருக்கு, முஸ்லிம்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய கொடுமையெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு தினம் தினம் நம்ம இந்த நியூஸில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்மளால் அதுக்கு எந்த ஒரு விதத்துலையுமே நம்ம ஹெல்ப் பண்ண முடியாத கையாலாகாத சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். உலகத்தில் வெவ்வேறு மூலையில் இருக்கிற நம்ம அவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவி செய்ய முடியாத கையாலாகாத சூழ்நிலையில் இருக்கோம். ஆனால் நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் துவா. ஒவ்வொரு நாளும் அங்கேருந்து வெளியாகிற வீடியோக்களை பார்க்கும்போது மனசு ரொம்ப கனக்குது. அந்த சூழ்நிலையில் நம்மளை ஒரு நிமிஷம் கூட நம்மளால் வச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் அந்த மக்கள் தினம் தினம் ஒவ்வொரு நிமிஷமும் கடுமையான அநியாயத்திற்கு, அப்பட்டமான அநியாயத்திற்கு உள்ளாகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக துவா கேட்கணும். துவா கேட்கறது மட்டும்தான் நம்மளால் இங்கிருந்து செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம். அநியாயத்திற்கு மேலே அநியாயம் செஞ்சுட்டு போகிற அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக நம்ம கண்டிப்பாக குரல் கொடுக்கணும். அந்த குரலை நம்ம மனுஷங்க கிட்ட கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, இறைவனிடத்துல கொடுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்ரால தாலூத் மன்னர் ஜாலூதை எதிர்த்து போர் புரிய சென்ற சம்பவத்தை விவரிக்கிறான். அந்த சந்தர்ப்பத்துல தாலூத் மன்னர் தன்னுடைய வெற்றிக்காக அல்லாஹ்விடத்துல இறைஞ்சி துவா கேட்கிறாரு. போரோட கொடுமையினால பாதிக்கப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகளுக்காக இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல நாமளும் மன்றாடி கேட்கலாம். அவங்க தன்னுடைய சொந்த நிலத்தை மீட்கிறதுக்காக எவ்வளவு ஈமானோடையும் உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் நிலைச்சு நிற்கிறாங்களோ அதே மாதிரி நாமளும் இந்த துவாவை கேட்கும்போது மிக மிக உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் கேட்கணும். நம்ம கோரிக்கைகளை, நம்மளுடைய மனசுல இருக்க ஆதங்கங்களை, நம்மளுடைய வருத்தத்தை, நம்மளுடைய கண்ணீரை மனிதர்கள்கிட்டயோ அரசாங்கங்கள் கிட்டயோ அரசியல் தலைவர்கள் கிட்டயோ கொடுத்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம இறைவனிடத்துல வைக்கணும், அழுது துவா கேட்கணும். ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம குனூத்து நாசிலா ஓதி பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காகவும் பா அநியாயத்தை செய்யக்கூடிய அந்த அக்கிரமக்காரர்களுக்கு எதிராகவும் நம்ம கண்டிப்பாக குரல் கொடுக்கணும், துவா செய்யணும்.
தினமும் வெளியாகிற வீடியோ, ஃபோட்டோ, அங்கே அவங்க படுற அவஸ்தை, இது அவஸ்தைன்னு சொல்ல முடியாது, அது மிகப்பெரிய கொடுமை, நினச்சி கூட பார்க்க முடியாத, கற்பனைக்கு எட்டாத ஒரு அநியாயத்தை அவங்க அனுபவிச்சுட்ருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது எல்லாம் நம்மளுக்கு தோன்ற அந்த ஆதங்கம், அழுகை, இது எல்லாத்தையும் நம்ம இறைவனுடைய காலடியில் சுஜூதில் வைத்து நம்ம கண்ணீரால் நம்ம அவங்களுக்காக துவா கேட்கணும். அந்த துவா கண்டிப்பாக இறைவனிடத்துல அவங்களுக்காக பரிந்துரை செய்யும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட நிலையை அடையிறதுக்காக நம்ம டெய்லி துவா செய்யணும். அது மட்டும்தான் இப்போ நம்மளால் செய்ய முடிஞ்சது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலும் குனூத்து நாசிலா நம்ம கட்டாயமாக ஓதணும். அநியாயக்காரர்களுக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குனூத்து நாசிலாவை ஓதி அவங்க துவா செஞ்சுருக்காங்க. குனூத்து நாசிலா எப்படி ஓதுறது அப்படிங்கிறத ஒரு முழுமையான வீடியோ நம்ம என்னோட யூடியூப் சேனலில் நான் இன்ஷா அல்லாஹ் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த இறைவன் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக கேட்க வேண்டிய துவாவை நம்ம படித்து மனப்பாடம் பண்ணிடலாம். நீங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் இதை இன்றைக்கே படித்து மனப்பாடம் பண்ணி இனி தொழுகக்கூடிய ஒவ்வொரு வக்துலையுமே, ஒவ்வொரு ரக்காயத்துலையும், ஒவ்வொரு சுஜூதுலையும் இந்த துவாவை நீங்கள் கேட்கணும். இந்த துவாவை நம்ம அதிகம் அதிகமாக கேட்கறதன் மூலமாக அநியாயக்காரர்களுக்கு எதிராக நம்ம ஒரு வலுவான ஒரு கோரிக்கையை இறைவனிடத்துல வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரம் வ சப்பித் அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரம் வ சப்பித் அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த துவாவினுடைய பொருள், எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, நிராகரிப்பாளர்களான இக்கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. அநியாயம் செய்யக்கூடிய நிராகரிப்பான கூட்டத்திற்கு எதிராக அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்த இந்த துவாவை நம்ம அவனிடத்துல நம்ம கேட்போம். அதே மாதிரி வெற்றியளிக்கக்கூடியவன்னு பொருள் தரக்கூடிய இறைவனுடைய பெயரான ஃபத்தாஹ் அப்படிங்கிற பெயரை சொல்லி அதிகமாக நம்ம Dhikr செய்யலாம். யா அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை தந்திடுன்னு பொருள் தரக்கூடிய யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் அப்படின்னு நம்ம நிறைய நிறைய திக்ருகள் செய்யலாம் அந்த மக்களுக்காக. யா அல்லாஹ், உனது அடியார்களான அந்த மக்களை காப்பாற்றுவாயாக, இறந்தவர்களுக்கு ஷஹீத் அந்தஸ்தை தருவாயாக, அந்த மக்களின் துயர் துடைப்பவர் உன்னையன்றி யாருமில்லை நாயகனே, அந்த மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் தரக்கூடியவன் நீ ஒருவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கருணை மிக்கவன், மிக்க மன்னிப்பவன், தண்டனை அளிப்பதில் கடுமையானவன். அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக உன்னுடைய கோபத்தையும் சாபத்தையும் அவர்களின் மீது இறக்கிடு ரஹ்மானே. அங்கு அநியாயம் இழைக்கப்படுகின்ற எம் சகோதர சகோதரிகளுக்கு உன்னையன்றி யாருமில்லை நாயகனே, அவர்களின் துயர் துடைத்திடு யா அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றியை தந்திடு ரஹ்மானே. அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இவ்வளவு உறுதியாக போராடுகிறார்களோ அந்த காரியத்தில் அவர்களுக்கு நீ வெற்றியை தந்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே நம்பி இருக்கின்றோம் ரஹ்மானே, எங்களது இறைவன் நீ ஒருவனே யா அல்லாஹ்.
ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்புனல்லாஹி வ நிஅமல் வக்கீல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.